வணக்கம். திருச்சி மாவட்டம் துறையூர் அடிவாரம் அருகே அகில இந்திய அம்பேத்கர் மிஷன் நிறுவனர் தொண்டு வ. வீராசாமியின் நூத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழா.
கலந்து கொண்டு ஐயா தொண்டு வீராசாமி அவர்களுடைய இடத்திலே அவர் தொண்டு செய்த இந்த இடத்திலே இருந்து இந்த சுதந்திர தின விழாவிலே கலந்து கொண்டதற்கு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு முதலில் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சுதந்திர தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா அவர்கள் நான் பார்த்தது கிடையாது. ஆனால் என்னுடைய தந்தையார் தஞ்சை மாவட்டம் வீரமரசன் பேட்டை என்ற கிராமத்தை சேர்ந்ததனால் ஐயா அவர்களோடு நெருங்கிய தொடர்புள்ள காரணத்தினாலும் அவர் எங்களுக்கு ஐயாவை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறார். அதன் மூலமாக நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன். ஏற்கனவே நண்பர் சேகர் மூலமாக ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த இடத்திற்கு வந்திருக்கிறேன். ஆனால் அப்பொழுதெல்லாம் இந்த அளவுக்கு இல்லை. அது இன்று எனக்கு புதிதாகவே தெரிகிறது இந்த இடம். காரணம், அன்றைக்கு இருந்தது போல இன்றைக்கு இல்லை, நிறைய மாற்றங்கள் இருக்கிறது. ஐயா அவர்களுடைய வழியில் தொடர்ந்து ஏழை மக்களுக்கு தொடர்ந்து தொண்டு செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தை இன்றைக்கு இந்த நிகழ்வின் மூலமாக நாம் அடைந்திருக்கின்றோம். தொடர்ந்து எங்களுடைய தலைவர் அவர்கள் கடந்த ஏழாம் தேதி அன்று கும்பகோணத்திலே நடந்த பொதுக்குழு கூட்டத்திலே என்னை அழைத்து அம்மா டாக்டர் தமிழரசி அவர்களை நினைவுபடுத்தி நீங்கள் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும், அவர் எங்களிடத்திலே வந்து கேட்டுக்கொண்டார், அதனால் கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்கள் என்று பணித்தார்.
மீட்டிங்கில் உள்ள மீட்டிங்க மீட்டிங் சாப்பாடு கொடுத்து
அந்த கட்டளையின்படியும் தொடர்ந்து நாங்கள் இந்த ஐயா தொண்டு வீராசாமி அவர்களுடைய
நைட்டை மீட்டிங்கில் பேசணும் சொல்லி பிள்ளைங்க இருக்குதுல்ல, மைக்கில் பேச.
செயல்படுத்தக்கூடிய அனைத்து நல்ல விஷயங்களுக்கும் தொடர்ந்து எங்களுடைய ஆதரவினை அளிப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் கிராமத்தில் பதினைந்து எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சிறு விவசாய ஏழை குடும்பத்தில் பிறந்தவர்தான் தொண்டு வ. வீராசாமி. பின்தங்கிய வகுப்பு என்பதால் இவர் கல்லூரி படிப்பை முடிக்க அக்காலத்தில் மிக பெரும் வலிகளை சுமந்ததாக வரலாறு. கஷ்டப்பட்டு முன்னேற்றம் அடைந்து பிற்காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருந்துள்ளார். இவர் ஒரு சாதாரணமான அடக்கமான அமைதி மிகுந்த சமூக தொண்டனாக பணியாற்றியவர். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும் அறிவுலக மேதை தாழ்த்தப்பட்ட மக்களின் தனிப்பெரும் தலைவர் இந்திய அரசியல் சாசன தந்தை பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கரை பின்பற்றி தீவிரமான சமூக ஊழியனாக இருந்து வந்துள்ளார். துறையூர் பெருமாள்மலை அடிவாரம் தெற்கு சொரத்தூர் பகுதியில் அமைந்துள்ள இவர் நிறுவிய அகில இந்திய அம்பேத்கர் மிஷனில் இவரின் நூத்தி ஐந்தாவது பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது.
விழாவில் மிஷனில் படித்த மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் இவருடைய கல்லறையில் நினைவஞ்சலி, கல்லறை அருகே புத்தர் சிலை திறப்பு, தேசிய கொடியேற்றி வீர வணக்கம் செலுத்தியது, மரங்கன்றுகள் நட்டு வைத்தல், சிறப்புரை ஆற்றியது போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. விழாவிற்கு தொண்டு வ. வீராசாமியின் மகளுமான மிஷனின் தலைவருமான மருத்துவர் தமிழரசி தலைமை தாங்கினார். மிஷனின் பொதுச் செயலாளர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் பெ. ரம்யா, திராவிட கழக துறையூர் மாவட்ட தலைவர் முன்னாள் அரசு தலைமை ஆசிரியர் மணிவண்ணன், மிஷன் பொருளாளர் பெரியசாமி, டாக்டர்கள் சுப்பையா, கண்ணன், வழக்கறிஞர் சங்கத் தலைவர் உத்ராபதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பொருளாளர் பெரியசாமி அகில இந்திய அம்பேத்கர் மிஷன் கட்டிட நிதியுதவி அளித்து கட்டிடத்தை திறந்து வைத்தார். மேலும் துணைத் தலைவர் விவேகானந்தன், செயலாளர் சேகர், ராஜமாணிக்கம், ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணாதுரை, ஒன்றிய கவுன்சிலர் மணிவண்ணன், ஆசிரியர்கள் முருகேசன், ரமேஷ் ஆகியோர் அம்பேத்கர் மிஷன் வளர்ச்சி பணியினை பற்றி சிறப்புரை ஆற்றினார்கள். அகில இந்திய அம்பேத்கர் மிஷனில் கல்வி பயின்ற மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சி ஆசிரியர் பிரேமா தலைமையில் நடைபெற்றது. மாணவ மாணவிகளுக்கு மிஷன் பொதுச் செயலாளர் பே ரம்யா மற்றும் சொரத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் பொன்னுசாமி பரிசுகளை வழங்கினார்கள். மிஷன் பொதுக்குழு உறுப்பினர் ஸ்டாலின் நன்றியுரை நிகழ்த்தினார். வருகை புரிந்த அனைவருக்கும் சிறப்பான மதிய உணவு அளிக்கப்பட்டது. நன்றி.